Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா 21/8/2025, சில பஞ்சாங்கம் 20 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா 21 விடியற் காலையில 1 மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 20 அப்படின்றத விட 21 அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப 21/8/2025 இருந்து 14 செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி வந்து பாருங்க, கடகத்துல இருக்க சுக்கிரன் உங்களுக்கு 2ஆம் பாவம், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னாலே ஏதோ ஒரு விதத்துல திடீர் தன பிராப்தி அப்படின்றது வந்துரும். குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி எல்லாமே வருங்க. பொதுவா ஒரு வீடு அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் நிறைய இருக்கணும். சுக்கிரனோட காரகத்துவம் இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல பணப்புழக்கம், பண நடமாட்டம், நிம்மதி, குடும்பத்துல சந்தோஷம், படுத்தா நிம்மதியா தூங்குறது, நல்லா சாப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்ப குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால குடும்ப சுக்கிரனா இருக்காரு. அப்ப உங்க குடும்பத்துல நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் திடீர் தனப்பிராப்திக்கும் சுக்கிரனே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, பொதுவா சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 12, அதாவது 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் கொடுக்கறத விட கொடுக்கறதோட கூட பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு, அதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். பூர்வீகத்துல எனக்கு ஒரு வீடு இருக்குங்க, அது ரொம்ப நாளா வியாபாரம் பண்ணலாம்னு தேடிட்டே இருக்க, பெருசா வியாபாரமே ஆக மாட்டேங்குதுங்க. இந்த காலகட்டத்துல வியாபாரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்துல எனக்கு நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறேங்க, நல்லா தூங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ஃபாரின் டூர் போகணும்னு நினைக்கிறேன், தீர்த்த யாத்திரை போகணும்னு நினைக்கிறேன், இப்படி எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதை வந்து நிறைவேற்றி கொள்றதுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா, 3ஆம் பாவத்துல சூரியன் கேது, இந்த சுக்கிர பயிற்சி பகுதி காலகட்டத்துல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆவணி 14 வரைக்கும், ஆவணி 14 புதனும் வந்து அங்க இணைஞ்சிடுவாரு. இப்ப இந்த 3ஆம் பாவத்துல சூரியன் கேது புதன் இந்த காம்பினேஷன்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முக்கியமா சூரியன் கேது தம்பி தங்கச்சி, முக்கியமா இளைய சகோதரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நமக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான மனசு ஒத்து போகாம இருக்கிறது, அவங்கள விட்டு நம்ம ஒதுங்கி இருக்கிறது, அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, அப்பானால, அப்பானோட சப்போர்ட்னால, மாமனாரனோட சப்போர்ட்னால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஃபாரின் அனுப்புறதுக்கு, ஃபாரின் படிக்க அனுப்புறதுக்கு, அதுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நாலாம் பாவம், நிறைய பேருக்கு இப்படி ஒரு அமைப்பும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல செவ்வாய். இது வந்து பாருங்க அம்மாக்கும் உங்களுக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா மனஸ்தாபங்கள் அப்படின்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெருசா மனசு ஒத்து வராது அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ரொம்ப சிம்பிள்ங்க, சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் அம்மாக்கு வருது அப்படின்னா உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணுங்க. மருத்துவ செலவு வரும் அப்படின்றதையும் செவ்வாய் காமிக்கிறாரு. அதுக்கும் மேல அம்மாக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வருது அப்படின்ற மாதிரி சூழ்நிலை கிரியேட் ஆகுது அப்படின்னா பெருசா பேசுறத அவாய்ட் பண்ணிடுங்க, இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க, பெஸ்ட். அதுக்கப்புறம் கூட ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பொதுவா பாக்கிய ராகு அப்படின்றவர் எல்லா விதத்திலயும் பாக்கியங்கள், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றத கொடுத்துருவாரு. அதுக்கும் மேல அவர் சின்ன சின்ன தீய பலன்கள் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா அது ஓவர்டேக் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா குருனோட நேரடி பார்வை ராகு மேல இருக்கு. குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. சோ அது ஓவர் கம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனி. மிதுன ராசி அன்பர்கள் கர்ம சனியில இருக்கீங்க. கர்ம சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. முதல்ல கர்ம சனி அப்படின்னாலே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, தொழில் ஸ்தானத்துல சனி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தொழில மேன்மை கொண்டு போய் நிப்பாட்டிடுவான். சனி பகவான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, கவலைப்பட வேண்டாம். நவம்பர் 27 சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி திருப்பி அவரோட கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்ல, இந்த வக்ரகதி அடைஞ்ச காலகட்டத்திலயும் பாக்கியன், அதாவது பாக்கியஸ்தானம் எட்டாம் பாவம் துஷ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப உங்களோட பாக்கியம் குறித்து உங்களுக்கு நிறைய ஆழ்மனது ஆசைகள் இருக்கு. என்னோட லக்க குறித்து எனக்கு நிறைய ஆழ்மனசு ஆசைகள் இருக்குப்பா, ஒண்ணு கூட நிறைவேறல அப்படின்னா ஒண்ணு ரெண்டு சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல குரு பகவான் ஜென்ம குருவா இருக்காரு. பொதுவா குரு பகவான் ஜென்ம குருவா இருக்கும்போது ரெண்டு விஷயத்துல கான்சியஸா இருக்கணுங்க. ஒண்ணு, சேரக்கூடாது உங்ககிட்ட சேரக்கூடாது, பேசக்கூடாத விஷயத்த பேசக்கூடாது, சிம்பிள், அவ்வளவுதான். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனா தொழில் மாற்றம் ஏற்படுது அப்படின் போது நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அந்த தொழிலை அக்செப்ட் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த சுக்கிர பயிற்சி வந்து பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கு. பொதுவா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுக்கிரன் ரெண்டாம் பாவம் குடும்ப சுக்கிரனா வரா. குடும்ப சுக்கிரனா வரக்கூடியவன் சாலிடா வந்து ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா குடும்பத்துல சந்தோஷம், குதூகலம், திடீர் தன பிராப்தி அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்படுத்த தயாரா இருக்கா. கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க. எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.